ஸோ சொல் விளக்கம் புத்தகத்தில் இருக்கக்கூடிய இன்றைக்கி வந்து தன்வினை பிறவினையாகும் வகை. தன்வினையில் எப்படி இருக்கும், அதே பிறவினையில் வந்தால் எப்படி மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. தன்வினையில் நட அப்படின்னு சொன்னால் பிறவினையில் நடப்பின்னு வரும். நட அப்படின்னா நடப்பி அப்படின்னு வரணும். கிட அப்படின்னா கிடத்து அப்படின்னு வரணும். கிட கிடத்து. தா தருவி, தா தருவி. இரு இருத்து, இரு இருத்து. புகு புகுத்து, புகு புகுத்து. ஆடு ஆட்டு, ஆடு அப்படின்னு தன்வினை, ஆட்டு அப்படின்னா பிறவினையில் வரும். கூடு கூட்டு, கூடு கூட்டு. படி படிப்பி, படி படிப்பி. எழு எழுப்பு, எழு எழுப்பு. உரு உருத்து, உரு உருத்து. ஏறு ஏற்று, ஏறு ஏற்று. ஆறு ஆற்று, ஆறு ஆற்று. உருகு உருக்கு, உருகு உருக்கு. எழுது எழுதுவி, எழுது எழுதுவி. கருது கருதுவி, கருது கருதுவி. அடங்கு அடக்கு, அடங்கு அடக்கு. இயங்கு இயக்கு, இயங்கு இயக்கு. முழுங்கு முழுக்கு, முழுங்கு முழுக்கு. நீந்து நீத்து, நீந்து நீத்து. தோன்று தோற்று, தோன்று தோற்று. உண் உண்பி ஊட்டு, உண் உண்பி ஊட்டு. பூண் பூட்டு, பூண் பூட்டு. காண் காட்டு, மூணு சுழின்னு தான். பூண் மூணு சுழின்னு பூட்டு, காண் மூணு சுழின்னு பூட்டு, காட்டு. காய் காய்ச்சு, காய் காய்ச்சு. தேய் தேய்ப்பி, தேய் தேய்ப்பி. அடர் அடர்த்து, அடர் அடர்த்து. துயில் துயிற்று, துயில் துயிற்று. சுழல் சுழற்று, சுழல் சுழற்று. பயில் பயிற்று, பயில் பயிற்று. பொருந்து பொறுத்து, பொருந்து பொறுத்து. திருந்து திருத்து, திருந்து திருத்து. எழுப்புக எழுப்புக. எலும்புக எழுப்புக, எலும்புக எழுப்புக. பழகு பழக்கு, பழகு பழக்கு. விலகு விலக்கு, விலகு விலக்கு. புரள் புரட்டு, புரள் புரட்டு. உருள் உருட்டு, உருள் உருட்டு. தாழ் தாழ்த்து, தாழ் தாழ்த்து. திரும்பு திருப்பு, திரும்பு திருப்பு. ஸோ இதோட வந்து தன்வினை பிறவினை வந்து முடிஞ்சது. நெக்ஸ்ட் பார்த்துக்கலாம். Thank you.